வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். லெந்து நாட்களில் இன்று நாம் தியானிக்கும் வேத கதாபாத்திரம் வேதத்தின் ஆரம்பத்தில் தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்த ஏனோக்கு. இவரை குறித்து நான்கு குறிப்புகளை வேதத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். முதலாவது, தேவனுக்கு பிரியமான ஏனோக்கு. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே ஏனோக்கு தேவனுக்கு பிரியமானவன் என்று சாட்சி பெற்றான் என வாசிக்கின்றோம். தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்பவர்கள்தான் தேவனுக்கு பிரியமானவர்கள். நாம் எப்போதும் அவருக்கு விருப்பமான காரியங்களையே செய்கிறோமா என ஆராய்ந்து பார்ப்போம். இரண்டாவதாக, தேவனை விசுவாசித்த ஏனோக்கு. எபிரேயர் பதினொன்று ஐந்தில் விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்து கொள்ளப்பட்டார் என வாசிக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்போதும் அவரை முழு மனதோடு நம்ப வேண்டும். ஒரு தகப்பனையோ தாயையோ அவர்களின் பிள்ளைகள் நம்பாவிட்டால் அவர்களது மனம் எவ்வளவு வேதனைப்படும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என அடுத்த வசனத்தில் வாசிக்கின்றோம். மூன்றாவதாக, தேவனோடு அதிக நேரம் செலவழித்த ஏனோக்கு. இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஏனோக்கை குறித்து ஆதியாகமம் ஐந்து இருபத்தி ரெண்டில் வாசிக்கின்றோம். முன்னூறு வருடங்கள் அவர் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார். ஏன் இவரை குறித்து இப்படி எழுதப்பட்டுள்ளது? இவர் காலத்தில் மற்ற மக்களும் வாழ்ந்திருந்தனர். ஆனாலும் இவர் ஆண்டவரோடு நேரம் செலவழித்தவராக அடையாளப்படுத்தப்படுகிறார். குடும்பம், பொறுப்புகள் இருந்தாலும் தேவனோடு தனியாக செலவழிக்கும் நேரங்களை முக்கியமாக இவர் கருதினார் என்பதுதான் நாம் இவருடைய ஜெப வாழ்க்கையில் புரிந்து கொள்ளும் காரியம். நான்காவதாக, தேவனின் வருகையை நியாய தீர்ப்பை முன்னறிவித்த ஏனோக்கு. ஆண்டவரோடு நெருக்கமாக இருப்பவர்கள் ஆண்டவரின் திட்டங்களை புரிந்து கொள்ளுவார்கள். ஏனோக்கு ஒரு தரிசனத்தோடு வாழ்ந்தார். யூதா பதினான்காம் வசனத்திலே நியாய தீர்ப்பிற்காக ஆயிரம் ஆயிரமான தமது பரிசுத்தவான்களோடே கூட கர்த்தர் வருகிறார் என முன்னறிவித்தான் என வாசிக்கின்றோம். நோவாவைப் போல மற்ற தீர்க்கதரிசிகளைப் போல இவரும் ஆண்டவரால் பயன்படுத்தப்பட்டார், ஊழியம் செய்தார். யார் ஆண்டவரோடு அதிகமாய் நேரம் செலவழிக்கிறார்களோ அவர்களைத்தான் ஆண்டவர் தமக்கென்று பயன்படுத்துவார். ஐந்தாவதாக, தேவ பிரசன்னத்தில் காணப்படாமல் போன ஏனோக்கு.
ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலும் எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலும் ஏனோக்கு காணப்படாமல் போனார், தேவன் அவரை எடுத்துக்கொண்டார், மரணத்தை காணவில்லை என வாசிக்கின்றோம். வேதத்தில் வேறு யாரை குறித்தும் காணாமல் போனதாக சொல்லப்படவில்லை. நேரடியாக மரிக்காமல் தேவனோடு வாழ தெரிந்து கொள்ளப்பட்டார். என்ன ஒரு சிலாக்கியம்! இந்த கருத்தை உருவகப்படுத்தி சொல்லுகிறேன். தேவனோடு இருந்தபோது எப்படி ஏனோக்கு காணப்படாமல் போனாரோ அதுபோல தேவ பிரசன்னத்தில் நாம் இருக்கும்போது நம் சுயம் காணப்படாமல் போக வேண்டும். தேவ பிரசன்னம் நமக்குள் தேவ சாயலை கொண்டு வரும். அன்பானவர்களே, ஏனோக்கின் வாழ்க்கை நமக்கு ஒரு சவால். தேவனோடு நாம் அதிக நேரம் செலவழிப்பதையே முக்கியமாக பிரதானமாக கருத வேண்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். இந்த புதிய மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துகிறேன். ஆமென்.